ஹரி ஓம். சுவாமி ரமணகிரி ஆசிரமத்திலிருந்து சுவாமி ரமண பிரசாதானந்தகிரி உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். வருகின்ற முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை ஒம்பது முப்பது முதல் மதியம் பன்னெண்டு முப்பது வரை மாணவ மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்களுக்காக நூல்கள் வாசிக்கும் பட்டறை என்ற நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியிலே நல்ல ஆன்மீக நூல்களை, நமக்கெல்லாம் இந்த ஆன்மீகத்தில் வழிகாட்டியாக இருந்த எல்லா குருமார்களுடைய நூல்களையும் படித்து வாழ்வில் நமக்கு தேவையான கல்வியும் ஒழுக்கமும் செல்வமும் கிடைக்க நாம் பயிற்சி எடுப்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். நூல்கள் வாசிக்கக்கூடிய பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மாணவர்களிடையே, மாணவிகளிடையே, குழந்தைகளிடையே குறைந்து வருகின்றது. அதை அதிகப்படுத்தும் நோக்கமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அனைவரும் கலந்து கொண்டு குரு அருள் பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.